நடிகர் விஜய் தனித்து விடப்பட்டிருக்கிறார். அவருக்கு வேறு வழியே இல்லை. கூட்டணி அமைப்பதற்கு வேறு எந்த கட்சியும் அவருக்கு வாய்ப்பே இல்லை. இந்த சூழ்நிலையில் புதிதாக கட்சி தொடங்கிவிட்டு என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் பிதற்றி கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷா சொல்லிவிட்டார், எடப்பாடியார் தலைமையில் தான் கூட்டணி அமைக்கப்படும் என்று சொல்லிவிட்டார். இதுவே எல்லாருக்கும் பொருத்தம்.
செங்கோட்டையன் வந்து தனித்தனியா டெல்லியில போயிட்டு வந்தாரு. நேற்று வந்து சம்பவம்.
இது குறித்தெல்லாம் வந்து எடப்பாடியார் தலைமையில தான் கூட்டணி என்று சொல்கிற போது நீங்கள் கேட்கிற கேள்வி எல்லாம் எழவே எழாது, எந்த பிரச்சனையும். நயினார் நாகேந்திரன் அவர்கள் நல்ல ஒரு சாதுரியம் மிக்கவர், நல்லவர், வல்லவர். புதிதாக பாஜகவினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிறார். அவர் அவருடைய வரவு நல்வரவாகட்டும். அவருடைய வரவு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி கணமாக அமையட்டும் என்று வாழ்த்துகிறேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் இயக்கம். இந்த இயக்கத்திலே புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னால் லட்சோப லட்சம் பேர் வந்தார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பின்னால் கோடிக்கணக்கானவர்கள் வந்தார்கள். ரெண்டு கோடி பேர் தொண்டர்கள் கொண்டிருக்கிற மகத்தான மக்கள் இயக்கம். எந்த சின்ன குக்கிராமத்தில் கூட பல கிளைகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாடம் பயின்றவர்கள் பல்வேறு காரணங்களுக்காக வெவ்வேறு கட்சிகள் இருந்தாலும் கூட ஒரு ஆளுமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் களம் அப்படி இருக்கிறது, அவர்களை வளர்த்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பதட்டம் வந்துவிட்டது, ஒருவித பயம் வந்துவிட்டது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைத்து விட்டதே, பாஜகவோடு கூட்டணி அமைக்காது என்று நினைத்தோமே, கூட்டணி அமைத்து விட்டதே என்பதற்கான ஒரு பயமும் பதட்டமும் முதலமைச்சருக்கு தொற்றிக் கொண்டிருக்கிறது. நான் அவருக்கு சொல்வேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த ஈடு இணையற்ற திராவிட இயக்கத்தின் சித்தாந்தத்தின் தளகர்த்தாவாக திகழ்கிற பெருந்தகை பேரறிஞர் அண்ணா அவர்கள் ராஜாஜியோடு கூட்டணி அமைத்தார். ராஜாஜி சுதந்திரா கட்சியை தோற்றுவித்தார். காங்கிரசிலிருந்து விலகி வந்தார். சுதந்திரா கட்சி தொடங்கி இருந்த அந்த காலகட்டத்தில் அண்ணா அவர்களோடு கூட்டணி வைத்திருக்கின்ற அந்த காலகட்டத்தில் எல்லோரும் கேட்டார்கள் பேரறிஞர் அண்ணாவிடத்திலே, நீங்கள் காங்கிரஸை காலமெல்லாம் எதிர்த்தீர்கள், எதிர்க்கிற இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஏன் வந்து ஆதரிக்கிறீர்கள், அவரை கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்போது பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், என் வீட்டிலே பாம்பு புகுந்து விட்டது, நான் ஒரு தடி எடுத்து அந்த பாம்பை அடிக்க வேண்டும், இல்லை என்றால் வீட்டுக்குள்ளே வந்து எல்லோரையும் கடித்து விடும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் சுதந்திரா கட்சியின் தடியை எடுத்து பாம்பை அடித்தேன் என்று சொன்னார். இதுதான் கூட்டணிக்குள்ளே இலக்கணமே. ஆக நாம் திராவிட முன்னேற்ற கழகம் இது எங்களுடைய பொது எதிரி.
இந்த பொது எதிரியாக இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக தற்போது கூட்டணி அமைத்திருக்கிறோம் பாஜக. கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. அதற்காக எங்களுடைய கொள்கையை ஒருபோதும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களுடைய சித்தாந்தத்தை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களுடைய கொள்கை சிறிதளவும் இம்மி அளவும் பிசகாத அளவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாநில உரிமைகளையும் மத்திய அரசிலிருந்து கேட்டு பெறும் என்பதை இந்த நேரத்திலே பொதுச் செயலாளர் சொன்ன கருத்துக்களை எடுத்து வைக்கிறேன்.